ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ. ஆமாங்க, இன்ட்ரெஸ்டான வீடியோ மட்டுமில்லை, நிறைய தகவல்கள் நிறைந்த வீடியோவும் கூட. நம்ம தோட்டம் பார்த்திங்கன்னா மூணு பாட்டாக பிரிச்சிருக்கோம். ஒன்று கடலை தோட்டம், இன்னொன்று நெல் வயல், இன்னொன்று காய்கறி தோட்டம். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு தேவையான மரங்களை அங்கங்கே நம்ம நட்டு வச்சுருந்தோம். அது எல்லாமே ஓரளவு வளர்ந்து நல்லாவே அறுவடைக்கும் தயாராகிருக்கு. அதுவும் இப்போ பழ மரங்களுக்கு நல்ல சீசனுங்கிறதுனால நிறைய பழங்களுமே காய்ச்சிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அட ஆமாங்க, என்ன தான் எல்லா பழங்களும் இன்றைக்கி எல்லா சீசன்லேயும் கிடைக்கிற மாதிரி மார்க்கெட்டுக்கு வந்தாலும் நம்ம தோட்டத்தில் அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அறுவடை பண்ணி சாப்பிட்றதே ஒரு தனி சுகம். அதோட டேஸ்ட்டுமே வேறு மாதிரி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி நம்ம தோட்டத்து பழ மரங்கள், நம்ம தோட்டத்து காய் மரங்கள், அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தோட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா மா, பலா, வாழை முக்கனிகளும் இருக்கிற மாதிரியும் நம்ம மரக்கன்றுகளை வச்சாச்சு. இந்த தோட்டம் ஆரம்பிக்கும்போது நம்ம வச்ச ஃபஸ்ட்டு மரம்னு பார்த்திங்கன்னா இந்த பலா மரம் தான். இது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வளர்ந்து ஒரு முழு அறுவடைக்கு தயாராகிருச்சு. பொதுவாக மரங்களை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் பராமரிப்பு தேவைப்படாது. அது மாதிரி தான் இந்த பலா மரம். மரத்தை வச்சு தண்ணி ஊற்றி ஓரளவு வளர்த்து விட்டதோடு சரி, அதுக்கப்புறம் எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாமல் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த பலாமரம் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கடலை அறுவடை பண்ணும்போது நிழலில் உட்காந்து ஆயிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லாவே பிடிச்சிருக்கு, நிறைய பிஞ்சுகள் வரும். ஆனால் இத்தனை பிஞ்சுகளும் பழமாகுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதில் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சாக இருக்கும்போதே நம்ம அறுவடை பண்ணி சந்தைக்கு கொண்டுட்டு போயிடுவோம். பழங்களாக வாங்குறத விட இப்போ பிஞ்சாக இருக்கும்போது சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்காக வாங்குறாங்க. அதனால் நம்ம பிஞ்சாக இருக்கும்போதே அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டுட்டு போகிறோம். பலா மரத்தில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரத்துலேருந்து பிஞ்சு வரும்போதே அது ஒரு சிலது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலரில் மாறிடுது. அந்த கருப்பு கலர் ஒரு ஒரு காய்க்கு வந்துருச்சுன்னா அடுத்த காயிலுமே அது போய் சார்ந்து அந்த காயுமே டேமேஜ் ஆயிடுது. இதுக்கு ஏதாவது டிப்ஸு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது இந்த பிஞ்சு வந்து கருகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு. இந்த மாதிரி நெருக்கமாக காய்களையுமே விடக்கூடாது. முடிஞ்ச அளவு பழத்துக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிற மாதிரி பாதி காயை வந்து நாங்கள் பிடுங்கிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து காய்க்கிட்ட பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுது. ஆனால் இந்த மரம் கீழே வேர் பார்த்திங்கன்னா ஒரு கல்லில் போய் இடிச்சிருச்சு. அதனால் பழுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
பலாமரம் இருக்கிற அதே லைனில் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு முருங்கை மரமும் இருக்குது. இந்த முருங்கை மரம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா அதில் உள்ள இலைகள் எல்லாமே உதிர்ந்து நல்லா தளிர் விட்டு நிறைய காய்களும் பிடிச்சிருக்கு.
நம்ம வீட்டு தேவைக்கு போக மீத உள்ள முருங்கைக்காய்கள் எல்லாமே சந்தைக்கு கொண்டுட்டு போயிடுவோம். பார்க்கவே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, பச்சை பசேல்னு. வாரத்தில் ரெண்டு நாள் முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரம், நெட்டை ரகத்தை சேர்ந்தது. நம்ம தோட்டத்தில் இருக்கிற நிறைய தென்னை மரங்கள் எல்லாமே நெட்டை குட்டை ரகத்தை சேர்ந்தது. ஆனால் இந்த தென்னை மரம் மட்டும் நல்ல நெட்டை ரகத்தை சேர்ந்தது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு தென்னை மரமும் வச்சுருக்கோம். அதே தென்னை மரத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நார்த்த மரம் இருக்குது. இந்த நார்த்த மரம் எப்போ வச்சோமோ அதே மாதிரி தான் இருக்குது. இலை உதிரும், திருப்பி தழையும், ஆனால் எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லாமல் இருக்குது.
நார்த்த மரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு முருங்கை மரம். இப்போ இதில் உள்ள காய்கள் எல்லாமே காய்ச்சி முத்திருச்சு, திரும்பி வந்து காய்க்கும்.
நம்ம தோட்டத்துக்கே அழகு சேர்க்குறது யாருன்னு பார்த்திங்கன்னா இந்த மாமரம். அதுவும் இப்போ சீசனுங்கிறதுனால மரம் எல்லாமே நல்லா காய் காய்ச்சி ஒரு முழு வளர்ச்சியில் நிற்கிது. இந்த மரம் வச்சு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஆனால் நமக்கு ஒரு மூணு வருஷமாக தொடர்ந்து அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்குது. மரம் வந்து பார்த்திங்கன்னா காய்க்கும் போது மரம் முழுக்க காய்களாக இருக்கும். ஆனால் நமக்கு அறுவடை பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு இருபது காய்கள் கிட்ட தான் கிடைக்கும். நிறைய காய்கள் உதிர்ந்து போயிடும், நிறைய காய்கள் எப்படி காணாமல் போயிடும். ஒரு சில காய்கள் பார்த்திங்கன்னா அணிலோ குருவியோ வந்து கடித்து சாப்பிட்டு போயிடும். ஆனால் இது பழம் பழுக்கும்போது இதோட டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். மாமரத்தில் வர்ற பிரச்சனைகள் என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் எல்லாமே உதிர்ந்து போயிடும். அதே பூக்கள் பிடிச்சி பிஞ்சாக இருந்தாலும் அந்த பிஞ்சுகளும் உதிர்ந்து போயிடும். ஒரு சில இலைகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுருட்டி சுருட்டிக்கிட்டு இருக்குது. நம்ம தோட்டம் ஆரம்பிக்கும்போது பலா மரத்துக்கு அடுத்ததாக நம்ம வைக்கணும்னு நினச்சது இந்த தென்னை மரங்கள். தென்னை மரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக வச்சுட்டோம். இன்னும் இடைவெளி விட்டு வைக்கணும்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதனால தான் இப்போ வச்சுருக்க தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல இடைவெளி விட்டு வச்சுருக்கோம். ஒவ்வொரு தென்னை மரமும் ஒவ்வொரு ரகமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து ஒரு நல்ல அறுவடையும் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட கொடுத்துருப்பேன், தென்னை மரத்தில் உள்ள கீற்று எல்லாமே களைஞ்சி விட்டோன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தென்னை மரங்கள் எல்லாமே நல்லாவே வளர்ந்துக்கிட்டு வருது. தென்னை மரத்துக்கு இடையில பார்த்திங்கன்னா ஒரு பலா மரமும் ஒன்று நட்டு வச்சோம். சும்மா வளர்ந்தா வளரட்டும் அப்படின்னு வச்சது இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதோட பிஞ்சுகளும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ பிஞ்சு காய்க்கிற பிஞ்சுகள் வந்து காயாக மாறாது. இந்த மாதிரி தான் கருகி கருகி போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அடுத்த வருஷம் கூட நல்லா காய்க்கும்னு நினைக்கிறேன். இந்த பிஞ்சு கருகாமல் நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென்னை மரங்களில் உள்ள கீற்றுகள் எல்லாமே களைஞ்சி விட்டோம்னு சொன்னோம் இல்லையா, அதே நான் அதுக்கப்புறம் காய்ச்ச காய்கள் தான் இது எல்லாமே. நல்லாவே காய் பிடிச்சிருக்கு. அதோட கீற்றுகள் எல்லாமே ஒரு நல்ல வளர்ச்சியில் இருக்குது.
ஒரு தென்னை மரத்துக்கு இடையில பார்த்திங்கன்னா இந்த ஒரு முருங்கை மரமும் நிற்கிது. இதெல்லாம் வெட்ட மனசு வராமல் அப்படியே வச்சுருக்கோம். ஏன்னா அப்பப்போ நமக்கு ஒன்று ரெண்டு காய்கள் கிடைக்கும். இதோட காய்கள் எல்லாமே ரொம்ப நீளமாக இருக்கும். அதனால தான் வெட்டாமல் அப்படியே வச்சாச்சு. இன்னொரு தென்னை மரத்துக்கு இடையில பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை மரம். இது பார்த்திங்கன்னா வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் வளரும், அப்புறம் தழையும், ஆடு கடிச்சிரும், அப்புறம் திருப்பி தழைஞ்சிரும். இன்னொரு தென்னை மரத்துக்கு இடையில பார்த்திங்கன்னா இந்த சப்போட்டா மரம். நாங்கள் பண்ண பெரிய தப்பு என்னென்னு பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு பக்கத்துலேயே தென்னை மரத்தோட வேரிலே கொண்டு போய் இந்த சப்போட்டாவை வச்சுட்டோம். அது பார்த்திங்கன்னா வேறு அதோட வேரும் இதோட வேரும் சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் வளர்ச்சி வந்து தடைபட்டுருச்சு. ஆனாலும் நமக்கு அப்பப்போ பிஞ்சுகளும் கிடைக்கிது. நம்ம காய்கறி தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே இப்போ நம்ம என்னென்ன மரங்கள்லாம் சேர்த்துருக்கோன்னு பார்த்திங்கன்னா வாழை மரம். இந்த வாழை மரம் பார்த்திங்கன்னா இந்த ஆடிப்பட்டத்தில் தான் நம்ம கொண்டு போய் வச்சது. இப்போ நல்ல மழை பெய்யவும் அதோட வேர் எல்லாமே பிடிச்சி பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்லா தள தளன்னு வளர்ந்துருக்கு. இந்த வாழை மரங்களில் நிறைய செவ்வாழை மரங்களும் நாட்டு வாழை மரமும் வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அகத்தி மரம். இது வச்சு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வேலி ஓரமாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ஒரு உயிர்வேலி மாதிரியே இருக்குது. இப்போ இதில் நிறையா பூக்களும் அப்பப்போ பூத்து கீழே கொட்டும். நம்ம தோட்டத்தில் சேர்த்துருக்கிற இன்னொரு புது வரவு யாருன்னு பார்த்திங்கன்னா இந்த மாமரம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்து துளிரும் விட்டுருச்சு. தேங்காயோட விலைகள் அதிகமானதுனால இன்னும் கொஞ்சம் தென்னை மரங்கள் வச்சு விடலாம்னு நல்ல முத்துன தேங்காய்களாக பார்த்து நம்ம பதியம் போட்டு வச்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே வளர்ந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் இதை எடுத்து நம்ம தோட்டத்துலேயும் வச்சுருவோம். அவ்வளோதான். நம்ம தோட்டத்து மரங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் உங்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் கூட ஏதாவது ஒரு மரக்கன்றுகளை நட்டு வைங்க. ஒரு பழ மரமாச்சும் இல்லைன்னா ஒரு காய் மரமாச்சும் அது வளர்ந்து அறுவடை கிடைக்கும்போது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த பழ மரங்கள் காய் மரங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய மரங்கள் நம்ம தோட்டத்தில் வைக்கணும். அது பற்றின அப்டேட் எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் keep supporting my channel. Thank you.